ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். மற்றும் ஒரு புதிய நாளை தேவன் நமக்கு தந்தருளி இருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அவருக்கு பிரியமாய் வாழ தீர்மானியுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 தீமோத்தேயும் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, அவரை அறிந்திருந்தால் நாம் எந்த சூழ்நிலையிலும் மன அமைதலாகவும் பயப்படாமலும் கலங்காமலும் இருப்போம். என்று அநேகர் ஆண்டவரை தெரிந்து வைத்திருக்கிறார்கள், அறிந்தவர்களாக காணப்படவில்லை. அவர் சர்வ வல்லவர், அன்பானவர், இரக்கமுள்ளவர், கிருபை நிறைந்தவர், தம்மிடத்தில் வருகிறவரை புறம்பே தள்ளாதவர், தம்மை நேசிக்கிறவர்களோடு கூட இருக்கிறவர் என்றெல்லாம் அவரை நாம் அறிந்திருப்போமானால் நிச்சயமாக எந்த நிலைமையிலும் நாம் பயப்பட்டு கலங்க மாட்டோம். ஒரு முறை எங்கள் குடும்பமாக ஒரு மலை பிரதேசத்திற்கு ஒரு வாகனத்தை ஒழுங்கு செய்து அதிலே நாங்கள் பயணித்து கொண்டிருந்தோம். இரவு வேளையிலே நாங்கள் புறப்பட்டோம். சற்று தூரம் சென்றவுடன் எங்களுக்குள்ளே, விசேஷமாய் எனக்குள்ளே ஒரு பயம் ஏற்பட்டது. இந்த வாகன ஓட்டுநர் சரியாக ஓட்டுவாரா, ஒருவேளை இரவு வேளையா இருப்பதினாலே கண்ணயர்ந்து விடுவாரா என்று சொல்லி அவரையே பார்த்து கொண்டு நாங்கள் பிரயாணிக்க வேண்டியதாக இருந்தது. அவர் நன்றாகத்தான் ஓட்டினார். ஆனால் அந்த டிரைவரை நான் அறியாதபடினாலே அவரையே பார்த்து கொண்டு இரவெல்லாம் கண் விழித்து கொண்டு அமர்ந்து செல்ல வேண்டியதாக இருந்தது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இப்படித்தான் நாம் தேவனை அறியாதவர்களாய் இருக்கும் பொழுது சின்ன சின்ன சூழ்நிலைகளை கூட இதிலிருந்து நாம் வெளியே வர முடியுமா, எனக்கு விடுதலை கிடைக்குமா, நான் எப்படி கடந்து செல்லுவேன் என்று நாம் யோசிப்போம். ஆனால் உண்மையாகவே தேவனை நாம் அறிந்திருப்போமானால் நாம் எதற்கும் கவலைப்பட மாட்டோம். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வனாந்தரத்திலே 40 வருடம் வழி நடத்தினார். அவர் 10 விதமான அற்புதங்களை எகிப்து தேசத்திலே செய்து அவர்களை வெளியே கொண்டு வந்திருந்தாலும் அவர்கள் தேவனை சரியாய் அறியாதபடினாலே முறுமுறுப்பும் புலம்பலும் எப்பொழுதும் தேவனுக்கு விரோதமாய் பேசுகிற குணமும் அவர்களிடத்திலே காணப்பட்டது. ஆகினால் அவர்கள் தேவனுடைய நன்மைகளை சரியாய் புரிந்து கொள்ளவும் இல்லை, புசிக்கவும் முடியவில்லை. அவருடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதவர்களாக மாறிவிட்டார்கள். அவர்களில் வியாதிப்பட்டவன் ஒருவனும் இல்லை, வஸ்திரம் பழையதாக போகவில்லை. தேவன் தினந்தோறும் அவர்களை போஷித்தார். ஆனாலும் கூட அவர்கள் தேவனை அறியாதபடியினாலே தேவ நன்மையை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, பவுல் சொல்லுகிறார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். அவர் எல்லா தீமைக்கும் எங்களை நீங்களாக்கி விடுவித்து அந்த ராஜ்யத்திலே கொண்டு போய் சேர்ப்பார். யோபு பக்தன் சொல்லுகிறார், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். தாவீது இப்படி எழுதுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்கள் விசுவாசம் எப்படி இருக்கிறது? நீங்கள் தேவன் பேரில் நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறீர்களா அல்லது தேவனை அறிந்திருக்கிறீர்களா? தேவனை அறிந்து கொள்ளுங்கள். வெறுமனே தெரிந்து வைத்திருப்பதல்ல, தேவனை அறிவதே நித்திய ஜீவன். ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையில அவரை அறிந்து கொள்ளுங்கள். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், உங்களோடு இருக்கிறவர், கைவிடாதவர், விலகாதவர். இப்படியெல்லாம் அவரை அறிந்து எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் முன்னேற இந்த காலை வேளையிலே உங்களை ஒப்புக்கொடுங்கள். ஆம், அவரை அறிந்திருந்தோமானால் நாம் எதற்கும் அஞ்ச மாட்டோம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் பலப்பட தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒரு பவுலை போல, ஒரு யோபை போல, ஒரு தாவீதை போல நாங்கள் உம்மை அறிந்தவர்களாய் உமக்குள்ளே பலப்பட்டு எல்லா சூழ்நிலையிலும் மனரம்யமாய் கடந்து செல்ல தேவன் எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுப்பீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, அவரை அறிந்திருந்தால் எதற்கும் நீங்கள் அஞ்ச மாட்டீர்கள். ஆமென்.